அன்பர்களுக்கு வணக்கம். போர்க்களத்தில் அர்ஜுனனின் அம்புகள் பெரிய ஆயுதங்களாக மாறியது எப்படி, அர்ஜுனனோட போர் திறமைகளை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். மகாபாரதத்தோட பதிவுகள் மகாபாரத பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எல்லா பதிவும் கிடச்சிரும். மகாபாரத போரில் 10வது நாள் பீஷ்மர் விழுந்து விட்டார் என்ற செய்தி கேட்டதுமே கௌரவரின் படைகளுக்கு கலக்கம் வந்தது. அடுத்த நாள் யார் தலைமையில் என்ன வியூகம் அமைத்து நாம் போர்க்களத்தில் சண்டை போடுவது என்று கௌரவர்கள் துரியோதனன் தலைமையில் கூடி விவாதம் செய்தார்கள். அப்பொழுது பலரும் ஒருமித்த கருத்தாக சொன்னது ஆச்சாரியார் துரோணரைத்தான். துரோணரின் போர் திறமைகள் பிதாமகர் பீஷ்மரின் திறமைகளுக்கு எவ்விதத்திலும் குறைந்தவை அல்ல. தனுர் சாஸ்திர வித்தகர். பாண்டவ சேனைகள் ஆகட்டும் கௌரவ சேனைகள் ஆகட்டும் மகாபாரத போரில் முக்கிய பங்கு வகிக்கும் பலருக்கும் போர்க்களை கற்றுத்தந்த குரு துரோணர் தான். அதோடு அர்ஜுனன், அபிமன்யு, பீமன் போன்ற மாபெரும் வீரர்களையும் சமாளிக்கும் திறமை கொண்டவர். அது மட்டுமல்ல, அவர்களை சமாளிக்கும் உக்தியும் அறிந்தவரும் அவர் மட்டுமே. துரியோதனன் துரோணரை பணிந்து, இதுதான் வில், இதுதான் அம்பு, இதுதான் கதை என எங்களுக்கு எல்லாவற்றையும் எல்லா ஆயுதங்களை பற்றியும் கற்பித்த கடவுள் தாங்கள்தான். இந்த சீடரின் சேனைகளுக்கு தலைமை தாங்கி எங்களை வெற்றி பெறச் செய்யுங்கள் என வேண்டி நின்றான். அகம் குளிர்ந்த துரோணரும் துரியோதனனை ஆறத் தழுவி, துரியோதனா, நான் உயிருடன் இருக்கும் வரை உன்னை எவனும் கொல்ல முடியாது. என் இறுதி மூச்சு உள்ளவரையும் உன்னையும் உன்னை சேர்ந்தவர்களையும் உன் சேனைகளையும் காத்து உன் வெற்றிக்கு நான் வழிவகுப்பேன் என்று அவருக்கு கொடுத்த பொறுப்பை ஏற்றுக்கொண்டார். துரோணர் தலைமையில் கௌரவர்கள் படை வியூகம் அமைக்கும் செய்தி பாண்டவர்களுக்கு வந்தடைந்தது. பாண்டவர்களுக்கு குருவாகிய துரோணரின் மீது பக்தி அதிகம். துரோணருக்கும் பாண்டவர்களுக்கும் மீது அன்பும் கரிசனமும் இல்லாமல் இல்லை. குறிப்பாக தன் முதன்மை மாணவன் அர்ஜுனன் மீது கூடுதல் அன்பும் அவருக்கு உண்டு. மகனினும் மேலான சீடன் அல்லவா, எப்படி மறப்பார்? களத்தில் அர்ஜுனனும் துரோணரும் சந்தித்து கொண்டனர். அர்ஜுனன் உடனடியாக தன் தேரிலிருந்து இறங்கி குருவை வந்தனம் செய்தான். குருவிற்கு பெரும் மகிழ்ச்சி. எதிரே நிலையெடுத்து நின்றாலும் குருபக்தி மாறாத தன் சிஷ்யனை பார்த்து பூரித்தார் அவர்.
போர் தொடங்கியது. ஒரு பக்கம் துரோணரை சமாளித்து கொண்டு மறுபுறம் கௌரவ சேனைகளையும் கொன்று குவித்து கொண்டிருந்தான் அர்ஜுனன். போர்க்களத்தில் அர்ஜுனன் கால சம்ஹார மூர்த்தியாகவே காட்சியளித்தான். அர்ஜுனனின் காண்டீபத்திலிருந்து வெளிப்படும் அம்புகளும் அஸ்திரங்களும் துரோணர் எய்வதை விடவும் விரைவாகவும் மிகவும் அழிவை தருவதாகவும் இருந்தன. ஒரு கட்டத்தில் அர்ஜுனனின் தாக்குதலை முனைமுறிக்கும் வகையில் துரோணருக்கு பக்கபலமாக கௌரவ படையின் கர்ணன், துரியோதனன், சகுனி, அஸ்வத்தாமன், சல்லியன், ஜெயத்ரதன் அனைவரும் ஒன்று கூடி வந்தார்கள். இருப்பினும் அர்ஜுனனின் வேகத்தை தடுக்க முடியவில்லை. அனைவரும் ஆச்சரியத்தில் ஆழ்ந்தனர். கர்ணனுக்கு கோபம் கொப்பளித்தது. ஆச்சரியமும் கோபமும் கொண்ட துரியோதனன் குரு துரோணரிடம், குருதேவா, நீங்கள் எங்கள் எல்லோருக்கும் ஒரே மாதிரி தான் வில்வித்தையை கற்றுக் கொடுத்தீர்கள். ஆனால் இந்த அர்ஜுனனின் அம்புகள் அஸ்திரங்களும் மட்டும் இவ்வளவு வேகமாக சீறி பாய்கின்றனவே, எங்கள் அம்புகள் எல்லாம் ஏன் இவ்வளவு வேகமாக இலக்குகளை தாக்குவதில்லை என்று கேட்டான். புன்முறுவல் பூத்தார் துரோணர். சிரிக்காதீர்கள் குருவே, விடையளியுங்கள் என துரியோதனன் வேண்டினான். தன் சிறந்த சிஷ்யன் ஒருவனின் வீரத்தை தலை சிறந்த பிற வீரர்கள் பாராட்டுகிறார்கள் என்றால் எந்த குருவிற்கும் தான் பெருமையாக இருக்காது என்றார் துரோணர். உங்களை பொறுத்தவரை வில்லும் அம்பும் ஒரு போர்க்கருவி. ஆனால் அர்ஜுனனை பொறுத்தவரை அது அவனுக்குள் ஒரு பகுதி. அவன் எய்யும் அம்புகள் எல்லாம் அவன் உயிரில் ஒரு பகுதி. நாமே நேரடியாக சென்று ஒருவனை தாக்கினால் எப்படி தாக்குவோமோ அப்படிதான் அவன் உயிரின் அங்கங்களான அம்புகளும் அஸ்திரங்களும் பாய்கின்றன. அவன் வில் பயிற்சி செய்வதே ஒரு தவம்தான். அவன் ஒருவர் அம்பை எழுதும்போது தன் உயிரில் ஒரு பகுதியை எய்கிறான். அந்த அளவிற்கு தனுர்வேகத்தை தன்னுள் ஆழ்த்தி உணர்ந்திருக்கின்றான். அதோடு வனவாசத்தில் இருந்தபோது அவன் மேற்கொண்ட தவத்தின் வலிமையால் சிவபெருமான் மற்றும் மகாவிஷ்ணுவின் ஆசிகளும் ஒன்று சேர்த்ததால் அவன் அம்புகள் எல்லாம் அழிவை கொடுக்கும் பெரிய ஆயுதங்களாக மாறி பாய்கின்றன. நமக்கு எதிராக அவன் பாசுபதாஸ்திரம், நாராயணாஸ்திரம் போன்ற தெய்வீக மகா பிரளய அஸ்திரங்களை பயன்படுத்தாமல் இருக்க வேண்டும் என இறைவனை வேண்டிக் கொள்வோம் என துரோணர் துரியோதனனிடம் கூறினார். நீங்களும் தாத்தா பீஷ்மரைப் போல அவர்கள் புகழ் பாடாமல் நம் சேனைகளை காப்பாற்றுங்கள் துரோணரே என கடுகடுத்தான் துரியோதனன். துரோணர் சிரித்தபடியே அர்ஜுனனின் திறமைகளை பார்த்து வியந்தபடியே போர் புரிந்து கொண்டிருந்தார். வில்லுக்கு விஜயன் என சொல் வழக்கில் கேள்விப்பட்டிருக்கும் அர்ஜுனன் அந்த அளவிற்கு வில்வித்தையில் மாவீரன் என வரலாற்றால் போற்றப்படுபவன். குருஷேத்திர போர் முடிந்த பல ஆண்டுகள் ஆகிய பிறகும் அஸ்தினாபுரத்தை ஆண்டு வந்த யுதிஷ்டிரன் தனது வலிமையை காட்டுவதற்காக அஸ்வமேத யாகம் ஒன்றை நடத்த முடிவு செய்தான். யாகத்திற்காக அனைத்து ஏற்பாடுகளும் தயாரானது. ராஜ்யங்களை சுற்றி வர யாக குதிரைகள் அவிழ்த்து விடப்பட்டது. அது பாதுகாத்த அர்ஜுனன் தனது படைகளுடன் குதிரையை பின்தொடர்ந்து சென்றான். அந்த குதிரையும் பல ராஜ்யங்களுக்கு சென்றது. அர்ஜுனன் எச்சரிக்கையை மீறி பல ராஜ்யங்களை சேர்ந்த மன்னர்களும் அந்த குதிரையை பிடித்து அர்ஜுனனுடன் போர் புரிந்தனர். ஆனால் அர்ஜுனனின் வில்வித்தைக்கு முன் தாக்கு பிடிக்க முடியாமல் அனைவரும் பயந்து பின்வாங்கினர். வில்லுக்கு விஜயன் என போற்றப்படும் அர்ஜுனனை யாராலும் வில்வித்தையால் வீழ்த்தவே முடியவில்லை. அப்பேற்பட்ட வீடுபேறு பெற்றவன் அர்ஜுனன். அர்ஜுனனை பற்றி இனி வரும் பதிவுகளில் பார்ப்போம். பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம். அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம். பெரியோர்களை மதிப்போம். நம்மால் முடிந்த உதவிகளை நாள்தோறும் செய்து வருவோம். பொண்ணோ பொருளோ கொடுத்து உதவுறது மட்டும் உதவி இல்லைங்க. பாதிக்கப்பட்டவங்க கிட்ட அன்பாக ஆறுதலாக நாலு வார்த்தை பேசுறது கூட ஒரு உதவி தான். நம்ம அதை நிச்சயம் செய்து வரணும். வெயில் ரொம்ப கொடுமையாக இருக்கிறதுனால நம்ம வீட்டு வாசலில் ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சோம்னா விலங்குகளும் பறவைகளும் அதை வந்து குடிப்பாங்க. நாமும் நம்ம வீட்டு வெளியில் போகிறோன்னா மறக்காமல் கொடையும் தண்ணியும் எடுத்துகிட்டு போகணும். நம்பிக்கையோடு செயல்படுவோம். எல்லாம் நன்மைக்கே. நன்றி, வணக்கம்.